போதி வணக்கம். நான் உங்கள் Erode udhayakumar. பல காணொளிகள் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இதில் ஜோதிடம், தியான பயிற்சி, இறை வழிபாடு இது போன்ற பல குறிப்புகள் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காகவும் புதிதாக வரக்கூடிய நேயர்களுக்கும் பல குறிப்புகள், இதை சார்ந்த விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்கும் பல தகவல்கள், பயனுள்ள விஷயங்களை நம்முடைய நேயர்களுக்காக நம்மளுடைய காணொளியெல்லாம் பதிவு செய்துக்கிட்டே வரோம். சரி, இன்னைக்கு குறிப்பாக பரிகாரத்தினுடைய ரகசியங்களை பேசுவோமே. பரிகாரம்னு சொல்கிறோம், இந்த பரிகாரத்தினுடைய ரகசியங்களை பேசுவோம். எப்பெல்லாம் பரிகாரம் பண்ணணுங்கிற எண்ணம் வருது? ஒரு மனிதனுக்கு துன்பம் வருகின்ற பொழுது அதற்கு ஒரு தீர்வு தேடிக்கணும். அது எந்த வகையான துன்பமாக இருந்தாலும், உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படுவதாக இருந்தாலும், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய நிறைவில்லாத விஷயங்களாக இருந்தாலும், தொழிலில் ஒரு அபிவிருத்தி இல்லை அதுபோன்று சூழ்நிலைகள்லையும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லை என்ற சூழ்நிலையிலையும், சிலருக்கு இந்த தேக ஆரோக்கியம் இல்லை இந்த சூழ்நிலையிலையும், சிலருக்கு உடல் ஏற்படுகின்ற நோய் ஆயுள் குறையை ஏற்படுத்தி விடுமா என்ற அச்சம், இப்போது ஆயுளுக்காக பார்க்குறோம். அப்படி பல விஷயங்கள் இருக்குது. மனிதனுடைய பிறப்பே கர்ம வினையை அனுபவித்து தீர்ப்பது தான். முதல்ல இந்த விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனிதர்களும் இந்த தேகம் கிடைச்சி இந்த பூமியில் இருக்கக்கூடிய காலங்களில் எல்லோருக்கும் நன்மையான விஷயங்களை செய்யணும். முடிந்தவரை பிறருக்கு துன்பமில்லாத விஷயங்களையாவது செய்யணும். என்னால் யாருக்கும் நன்மையே செய்ய முடியல, எனக்கு அந்தளவுக்கு முடியாத விஷயமா இருக்குதுன்னாலும் பிறருக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யாமல் இருந்தாவே போதும். ஒன்று, வந்திருக்கக்கூடியது கர்ம வினையை அனுபவிப்பதற்கு தான். ஆகையினால நல்ல புரிந்துணர்தலோடு இருக்கணும். நாம் எந்த ஒரு விஷயத்தை அனுபவிக்கின்றோமோ இதை இந்த ஜாதகங்கள் பார்க்கிறோம், பிரசன்னம் பார்க்கிறோம், இது எதனால் இந்த விஷயங்களை நாம் அனுபவிக்கிறோம். ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நிறைவான சூழ்நிலை இல்லை, என்னுடைய தொழில் நல்ல வலுவாக இருந்தது, பொருளாதார வளர்ச்சி இருந்தது, ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் படபடன்னு எல்லாம் கீழே போகுதுங்களே, இப்போ உடனே என்ன செய்வோம்? அருகில் இருக்கக்கூடிய அல்லது உங்களுடைய குல ஜோதிடர்கிட்ட, அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்டலாம் கலந்துக்கிறதுக்கு போவோம். அப்போது என்ன சொல்லுவாங்க அவங்க? இந்த திசா புத்தி நடந்தது, இப்படி கோல்சார கிரகநிலைகள் இருந்தது, குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் நாங்கள் நல்ல பலன்கள் எல்லாம் அனுபவிச்சிங்க, இப்போ கிரகங்களுடைய சாரமும் திசா புத்தியும் பெரிய அளவில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை, குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் இந்த திசையில் இந்த புத்தி முடிகிற வரைக்கும் அல்லது இந்த திசை முடிகிற வரைக்கும், இந்த கோல்சார கிரகநிலை மாறுற வரைக்கும், இப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்தை நிர்ணயம் செய்து தான் முதல்ல சொல்லுவாங்க. இது வரைக்கும் ஒரு அஷ்டமச்சனி நடக்குது, இரண்டரை வருட காலங்கள் அமைதியாக இருங்க. அர்த்தாஷ்டமச்சனி நடக்குது, தேக ஆரோக்கியத்தில் ஒரு இரண்டரை வருட காலங்கள் கவனமாக இருங்க, வாகனங்களில் போகும் பொழுது வரும் பொழுதெல்லாம் கவனமாக இருங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போது இந்த இரண்டரை வருட காலங்கள் சனி பகவானுடைய ஆளுமை எப்படி இருக்குது, அந்த இடம், அந்த நான்காம் வீடு, எட்டாம் வீடு, ஏழாம் வீடு, இப்படி இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து பலன்களை நிர்ணயம் செய்வோம். இதில் நமக்கு சரியில்லாத பலன் இருக்கும்போது தான் தீர்வை தேடி போவோம். சரி, ஒரு ஜாதகருக்கு நம்ம தீர்வு சொல்லுகின்ற பொழுது முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த பிரச்சனை எவ்வளோ நாளைக்கு இருக்கும், எத்தனை நாளில் சரியாகும், இல்லை இது சரியாகக்கூடிய விஷயம்தானா, இல்லை சரியே ஆகாதா, இதையெல்லாம் முதல்ல அனலைஸ் பண்ணிக்கணும். முதல்ல ஒரு ஜாதகத்தை பார்க்கின்ற பொழுதோ பிரசன்னம் பார்க்கின்ற பொழுதோ முதல்ல நாம் செய்யக்கூடிய விஷயம், முதல்ல இவருக்கு இதுக்கு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா, எந்த காலகட்டங்கள் வரைக்கும் இவருக்கு இது போன்ற குறைகள் இருக்கும், அது எந்த பிரச்சனையாக வேணாலும் கேட்கட்டும், பொருளாதாரத்தில் கேட்கட்டும், நோய் சார்ந்த விஷயங்களாக கேட்கட்டும், தொழிலுக்கு கேட்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எந்த காலகட்டங்களில் இது நடக்குது அந்த கிரக நிலையை ஆய்வு செய்துக்கணும். எந்த காலகட்டங்களில் இது சரியாகுங்கிறதையும் கவனிக்கணும். முதல்ல இது ரொம்ப அவசியம். ஒருவருக்கு ஆயுளே முடிஞ்சிருது, முடிய போகுது, எட்டாம் வீட்டுக்குரியவனுடைய திசை நடக்குது, குறிப்புகள் இருக்குது நிறையா. மாரகாதிபதியினுடைய திசை நடக்குது, மாரகம் நெருங்கிருச்சு, அது ஆயுள் பின்னம் ஏற்படுது, இது வந்து சரியாகாது அப்படின்னு ஒரு ஜாதகத்தையோ பிரசன்னத்திலையோ உறுதி செய்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு போய் என்ன பரிகாரம் சொல்லி என்ன பலன் நடக்க போகுது? ஏதாவது மாறுமா? நிச்சயம் மாறாது. ஆயுள் தோஷம் ஆயிடுச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எந்த அளவுக்கு பலன் கொடுக்க போகுது? இறைவனுடைய வழிபாடும் பரிகாரங்களும் நமக்கு என்னன்னா, கிடைக்கக்கூடிய நமக்கு இப்போ உடல் ஆரோக்கியம் இல்லை, இந்த ஆரோக்கியம் சீராகணும்னு நம்ம மருத்துவரை தான் பார்க்க போகிறோம். இப்போ எங்கே தெய்வத்தினுடைய அனுகூலத்திற்கு எப்படி வந்தோம்? ஏன் இதற்கு தீர்வாக ஏதாவது பரிகாரங்கள் கிடைக்குமா? எந்த தெய்வத்தையாவது வழிபாடு செய்தால் சரியாகுமா? மருத்துவர் கையில் தானே இருக்குது. தேக ஆரோக்கியத்துக்கு மருத்துவரை தான் போய் பார்க்கணும். கோவிலில் வழிபாடு பண்ணுறதுனால என்ன பலன் இருக்க போகுது? இப்படியும் கேள்வி இருக்கும். குறிப்பிட்ட திசா புத்தி வரைக்கும் பாருங்கள், ஒரு ஆறாம் வீடு செயல்படுது, ஆறாம் வீட்டினுடைய புத்தி நடக்குது அப்படின்னா அந்த புத்தி வரைக்கும் அவங்களுக்கு என்னாகும்? அந்த ஆறாம் வீட்டுக்குரியவனுடைய திசையோ புத்தியோ நடக்கின்ற காலத்தில் அந்த காலகட்டங்களில் அவங்க நோய்க்கான மருத்துவம் விரைவாக அவங்களுக்கு பலன் கொடுக்காது. அவங்களுக்கு என்ன, ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன உடல் உபாதை, என்ன நோய்க்குன்னே கண்டுபிடிக்க முடியாமல் வெறுமனே மருத்துவரை தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அதுலேயும் ஒரு பலன் கிடைக்காது. என்ன நோயினே இருக்காது, ஒன்றுமே இல்லைன்னு நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு உடல் சார்ந்த உபாதை அவங்களுக்குள்ளார இருக்கும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்கன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. நேற்று ஒரு பிரசன்னம் பார்த்தோம், இதே போல தான். இரண்டு வருடங்கள் கழித்து தான் அந்த உபாதையை என்னன்னு கண்டுபிடிச்சாங்க. நான் முதலே சொன்னேன், ஒரு ரெண்டரை வருடத்துக்கு இது இப்படி தான் இருக்கும், நீங்கள் மருத்துவத்தை தொடர்ந்து பாருங்கள், ஆனால் இறை வழிபாட்டை விட வேண்டாம் சொல்லியாச்சு. பரிகாரங்களும் இறை வழிபாடும் என்ன செய்யும்? நமக்கு ஒரு குறிப்பிட்ட காலங்களில் நடக்கக்கூடிய உபாதைகளுக்கு விரைவான தீர்வுக்குண்டான வழிகளை ஏற்படுத்திடும். எந்த மருத்துவரை பார்த்தால் இந்த நோய் குணமாகுமோ அந்த மருத்துவரை கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்மளால் பிடிச்சிக்க முடியும். இதுக்கு இறை வழிபாடு நிச்சயம் தேவை, பரிகாரங்கள் கண்டிப்பாக தேவை. தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தி ஆகணும். பிரசன்னமே பார்க்குறோம், பிரசன்னம் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், இடத்துல நிறைவான பலன் இல்லை, நான்காம் வீடு பாதிக்குது பிரசன்னத்தில், தொழிலுக்காக கேட்குறார். அப்போ நம்ம முதல்ல செய்ய வேண்டியது அந்த இடத்தில் என்ன தோஷங்கள் இருக்கோ அந்த இடத்தினுடைய தோஷங்களை தீர்வு செய்தாலே பலன் கிடைச்சிரும். அது எந்த காலகட்டங்களில் நடக்கும்னா குறிப்பிட்ட திசாபுத்தி நடக்கிற வரைக்கும் அவங்க ஒன்றும் பிரசன்னம்லாம் வச்சு பார்க்க மாட்டாங்க. முதல்ல அது அவசியமாக தெரிஞ்சுக்கலாம். அவங்க இதை பார்க்குறாங்கனாவே அவங்களுக்கு தீர்வுக்குண்டான நாட்கள் வந்துருச்சுன்னு அர்த்தம். சில ஜோதிடர்களுக்கு தெரியும் இதில் தீர்வு வராது, இந்த பிரச்சனைகள் குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னா அவங்க முதல்ல என்ன செய்துறாங்க, பரிகாரங்கள்லாம் எதுவும் சொல்கிறதில்ல. ஒன்று ஒம்பது வாரம் கோவிலுக்கு போங்க, பதினோரு வாரம் முருகனை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த இறை வழிபாடு நமக்கு என்ன செய்யும்? விரைவாக தீர்வை ஏற்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்குமே தவிர இதனால் எனக்கு வந்து இதாயிடுச்சு அதாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. இன்னும் பல ரகசியங்கள் இருக்குது, சொல்வதற்கு பல அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. சரி, இதையெல்லாம் தாண்டி பரிகாரம்னு ஒரு விஷயத்துக்கு வந்துட்டோம். பரிகாரங்களே செய்துக்கிறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. எந்த காலகட்டங்களில் செய்யணும்னு இருக்குது. முதல்ல ஒரு பரிகாரமே நீங்கள் செய்துக்கிறீங்க உங்களுடைய தொழிலுக்காக, தொழில் விருத்திக்காக, பொருளாதார மேன்மைக்காக, இல்லை திருமணம் எனக்கு ஆகலை திருமணம் ஆகணும்னு பண்ணுறீங்க, புத்திரபாக்கியம் ஏற்படலை புத்திரபாக்கியம் ஏற்பட்டுட்டுன்னு ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க. இதுவெல்லாம் முதல்ல பரிகாரம் பண்ணுகின்ற பொழுது முதல்ல உங்களுடைய குடும்ப ஜோதிஷர்கிட்ட கலந்துக்கிட்டிங்கன்னா முதல்ல பரிகாரம் செய்வதற்குண்டான காலகட்டம் இதுவா அப்படிங்கிறத தான் முதல்ல சொல்லுவார். இந்த காலகட்டங்களை பரிகாரம் செஞ்சால் பலன் கொடுக்கும், இல்லைன்னா பலன் கொடுக்காது. இது அவரே முதல்ல சொல்லிடுவார். சும்மா எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் பரிகாரங்கள்லாம் பலன் கொடுக்காது. குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் நீங்கள் இறை வழிபாட்டோடு தான் போயாகணும். அப்போ சரி, இப்போ பரிகாரம் பலன் கொடுக்கும் அப்படின்ட்டா எந்த காலகட்டங்களில் பலன் நமக்கு கிடைக்கும், பூர்ணமாக கிடைக்கும்? சில கிரக கோல்சாரத்தில் சில கிரகங்களுடைய நிலையை கொண்டு உறுதி செய்ய முடியும். இப்போது எடுத்துக்காட்டுக்கு குருன்ற கிரகம் வக்ரமாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த காலகட்டங்களில் பரிகாரங்கள் செய்தீங்கன்னா பெரிய அளவில் பரிகாரம் பலன் கொடுக்காது. ஆய்வுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. கோல்சாரத்தில் குரு என்ற கிரகம் வக்ரமாயிருக்கும் பொழுது பரிகாரங்கள் செய்வதால் பெரிய அளவில் பலன் இருக்காது. இது இன்னும் கிரகங்களை ஆய்வு செய்யணும். ஒரு கிரகத்தில் இன்னும் கிரகங்களை ஆய்வு செய்யணும். இது நம்முடைய மாணவர்களுக்கு பயிற்சி பாடத்திட்டங்களாக வச்சுருக்கோம். பிரசன்னம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயிற்சி பாடத்திட்டங்களாக வச்சுருக்கிறோம். குறிப்புகளாக நான் சொல்லிக்கிட்டே வரேன். அப்போது அந்த குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் ஒரு விஷயத்துக்கு போய் பரிகாரம் பண்ணீங்கன்னா பரிகாரம் பலன் இருக்காது. அப்போது உங்களுடைய ஜோதிஷர் முதல்ல இந்த காலகட்டங்களில் பரிகாரம் செய்தால் சிறப்புங்கிறத முதல்ல அவர் குறிச்சிருப்பார். இந்த காலகட்டங்களில் பரிகாரம் செய்தால் பலன் கிடைக்கும். முதல்ல பலன் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஆய்வு செய்து முடிவு பண்ணிக்கணும். பலன் கிடைக்கும்னா எந்த குறிப்பிட்ட நாட்களில் செய்யணுங்கிறதையும் அவர் தான் தீர்மானிக்கணும். செய்யக்கூடிய பரிகாரத்தால் தெய்வத்தினுடைய அனுகூலம் இருக்கா, அப்போ செய்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்குதா இல்லையாங்கிறதும் பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது ஆய்வு செய்வதற்கு. இந்த ஜாதகம் பிரசன்னத்தில் பல யுக்திகள் இருக்குது.
ஒன்றுமே வேண்டியதில்லை. ஒரு சிலர் கோவிலில் போய் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சிட்டு வந்தாவே நடந்துடும். பெருசாக வேறு எதுவும் பண்ணவே வேண்டாம். ஒரு சிலருக்கு எதுவும் தேவையில்லை. இருக்கக்கூடிய இடத்தில் அவர்களுடைய எண்ணத்தை வலுவாக வைத்தார்களே ஆனால் அவர்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்துக்க முடியும். எண்ணத்தை வலுவாக வச்சுட்டு இதில் தவம் செய்கிறவங்களுக்கு பல அற்புதங்கள் இருக்குது. அதனால தான் நம்முடைய மாணவர்களுக்கு தவத்தோடு சேர்த்து இந்த பிரசன்ன முறைகளை கற்றுக் கொடுக்குறோம். தியான முறைகளோடு சேர்த்து பிரசன்னம், இந்த கேரள சோழி பிரசன்னத்தை மூச்சு பயிற்சியோடு சேர்த்து சொல்லி கொடுத்துக்கிட்டே வரோம். பாருங்கள், எவ்வளோ அற்புதம் நிறைந்தது ஜோதிட சாஸ்திரம். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு தீர்வு கிடைக்கணும்னா எந்த காலகட்டங்களில் செய்யலாம், தெய்வத்தினுடைய அனுகூலம் இருக்கா இல்லையா, செய்த பரிகாரத்தால் பலன் இருக்கா இல்லையா, எதனால நமக்கு பலன் கொடுக்காமல் இருக்குது, என்ன செய்தால் பலன் கொடுக்கும், இதெல்லாம் பிரசன்னத்தில் நிறைய விஷயங்கள் குறிப்பாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இதெல்லாம் செய்வதற்கு முன்பு முதல்ல இது பரிகாரம் செய்யக்கூடிய விஷயம்தானாங்கிறத ஆய்வு செய்து முதல்ல உறுதி செய்துக்கணும். ஜாதகம் கொண்டோ பிரசன்னம் கொண்டோ உறுதி செய்துக்கணும். சும்மா எடுத்தோன்னே நான் பரிகாரம் பண்ணுறேன் பலன் கிடைக்கல, இந்த கோவிலுக்கு போனேன் பலன் கிடைக்கல, அந்த கோவிலுக்கு போனேன் பலன் கிடைக்கல, அதெல்லாம் இல்லை. விஷயம் எல்லாமே உங்களுடைய குல ஜோதிடர்கிட்டயே கிடைச்சிரும். நீங்கள் அவருக்கு உண்டான அவகாசத்தை கொடுத்தீங்கன்னா அவரே சொல்லிடுறார், இந்த காலகட்டங்களில் செய்யலாம், அது வரைக்கும் பொறுமையாக இருங்க, இல்லை உடனடியாக செஞ்சால் ரிசல்ட் வந்துடும், உடனடியாக செய்திடலாம், அது உங்களுடைய குல ஜோதிடரே சொல்வார். இப்போ பல ரகசியங்கள் இருக்குது, எந்த காலகட்டங்களில் செய்யணும் செய்யக்கூடாது, தெய்வத்தினுடைய அனுகூலம் இருக்கா இல்லையா, குறிப்பாக எந்த தெய்வத்தினுடைய அனுகூலம் இல்லை, எதனால் நமக்கு இந்த தெய்வத்தினுடைய அனுகூலம் இல்லாமல் போச்சு, நமக்கு ஒரு பெரிய அளவில் தீர்வுகள் எந்த ஒரு விஷயத்திற்கும் கிடைக்கலையே, நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுவதற்கு. இந்த பரிகாரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இன்னும் பல குறிப்புகள் வந்து தொகுப்பாக பேசலாம். தொடர்ந்து பல காணொளிகள் பேசிக்கிட்டே வருவோம். நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நூற்றி எட்டு சோழிகளை கொண்டு சோழி பிரசன்ன பயிற்சி வகுப்புகள் ஈரோட்டில் நடத்துகிற மூன்று நாள் வகுப்புகளாக. இதில் தாம்பூல பிரசன்னமும் இருக்குது, குடும்ப பிரசன்னம் வகுப்புகள் நடக்குது. குடும்ப பிரசன்னத்திற்காக வகுப்புகள் செய்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க, அடிப்படை படித்திருக்கக்கூடியவர்கள் என்னோடு தொடர்பு கொள்ளுங்க. விருப்பம் இருந்தால் வகுப்புகள் தொடர்ந்து படிப்போம். சரி, இந்த உலகத்தினுடைய பொது நன்மைக்காக ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய தேவைக்காக இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது சில கிரக இணைவுகள் நமக்கு என்ன காட்டி கொடுக்குது? இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகளையும் போர் அபாயங்களையும் குறிப்பாக காட்டுது. இந்த போர் அபாயங்களும் இயற்கை சீற்றத்தால் பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரே ஒரு நிமிடம் எப்படி என்னுடைய தேக ஆரோக்கியம் நன் நன்றாக இருக்கட்டும், என்னுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கட்டும், என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய தொழில் மேம்படட்டும், என்னுடைய குடும்ப நபர்கள் தீர்க்க ஆயுளோடு தேக ஆரோக்கியத்தோடு இருக்கட்டும்னு வேண்டிக்கிறோமோ, அதே போல் ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக போர் அபாயங்கள் நீங்கட்டும், உலக மக்களுக்கு இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிகழாமல் இருக்கட்டும்னு ஒரே ஒரு நிமிடம் எல்லோரும் அவரவர்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவாறு தவமாகவோ இறைவனை வழிபாடாகவோ பிரார்த்தனைகளாகவோ செய்யுங்க. உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஏற்படுகின்ற துன்பம் என்றில்லாமல் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு ஏதோ ஒரு வகையில் நமக்கும் ஏற்படும். அப்படிங்கிறதால எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லோருடைய தேக ஆரோக்கியமும் சீராகட்டும், எல்லோருடைய ஆயுளும் தீர்க்கமாகட்டும். நம்முடைய நேயர்களுக்கு மட்டுமல்ல, புதிதாக காணக்கூடிய நேயர்களுக்கும் இன்னையிலிருந்து செய்யுங்க. இதை செய்யக்கூடியவங்க இன்னைக்கு காலையில் என்னை கூப்பிட்டு சொன்னார் ஒருத்தர், உங்களுடைய வீடியோ பார்த்துட்டு தொடர்ந்து நான் இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறேன், நிச்சயம் நம்முடைய வார்த்தை சென்று சேருகின்றது. அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது இதை கேட்கும்போது. நான் என்னோடு சேர்ந்து நீங்களும் செய்கிறீங்கிறது அவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்குது. தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, மாற்றத்திற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படட்டும். போதி வணக்கம்.